கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரபக்ஷதம் மாசம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது குரு பெயர்ச்சி வருஷாந்திரத்தை பார்க்குறதுக்கு சனி பெயர்ச்சியை பார்ப்போங்க. சனி பெயர்ச்சி வந்ததுனாலே சார் ஏழரை சனி வந்துருச்சா, அஷ்டம சனி வந்துருச்சா, இது வந்து பொங்கு சனி, மங்கு சனி, ஜென்ம சனி, அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனி பகவான் எனக்கு எப்படி இருக்கார் அப்படின்னு நிறையா பேர் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு குரு பெயர்ச்சியை நம்ம பார்ப்போம். நடுவில் ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா. மாத பலன்களை பார்க்கறதுக்கு சூரியனுடைய மாற்றத்தை வச்சு, தின பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரனுடைய மாற்றத்தை வச்சு, நேர பலன்களை பார்க்கறது லக்னத்தினுடைய பலன் வச்சு, இப்படி தான் வந்து நம்ம பலாபலன்கள் வந்து நிர்ணயிப்போம். அப்படி இருக்கிறத நம்மளுடைய குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை கொடுக்கறது, தொழிலில், திருமணத்தில், குழந்தை வரத்தில், இந்த டிரான்சிட் பிளானட் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக இப்போது நம்ம குரு பெயர்ச்சி பலன் பார்க்க போகிறோம். குரு பகவான் நவக்கிரகங்களில் வடக்கு முகமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம். அந்த நவக்கிரகங்களில் யானை வாகனத்தை கொண்டவர் குரு பகவான். குரு பகவான் வியாழக்கிழமைக்கு சிறப்பு. வியாழனுக்கு அதிபதி குரு பகவான். மூணு நட்சத்திரம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி குரு பகவான். குரு மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி பண்ணுறார். இந்த பெயர்ச்சி பண்ணக்கூடிய காலகட்டங்கள், இருக்கிற காலகட்டங்கள் ஒரு வருடம். இந்த ஒரு வருடத்தில் குரு பார்த்தா கோடி நன்மை. குருவை வச்சு தான் கல்யாணம், குருவை வச்சு தான் குழந்தை, குருவை வச்சு தான் கும்பாபிஷேகமே கோயிலில் பண்ணுவாங்க, குரு வச்சு தான் ஒரு நல்ல காரியம். அப்படி இருக்கிறத குரு நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாட்டி இரண்டாம் இடத்துல குரு, ஜென்ம குருவிலிருந்து ரெண்டாம் இடத்துல குரு. குரு பகவான் ஒன்பது பன்னெண்டுக்குரியவர். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல வரப்போகிறார், ரிஷபராசிக்கு வரப்போகிறார். குரு இரண்டாம் இடத்துல வந்தால் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணம், அதே சமயத்தில் பேச்சு, இதற்கெல்லாம் குரு தான் அந்த இடத்துல இருக்கார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நன்னா இருக்கா? ரொம்ப நன்னா இருக்குது. ஆனால் ஒம்பது பன்னெண்டுக்குரியவராக இருக்கங்காட்டி வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு இடமாற்றம், ஆன்சைட்டில் எதிர்பார்த்தவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இடமாற்றத்துக்கு உகந்த அற்புதமான காலகட்டம். பிரயாணம் இந்த வருஷத்தில் நிறையா இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும்.
அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். பணம் வரவும் உண்டு, விரயமும் உண்டு. அப்போ என்னென்னா சுப விரயமாக அதை பண்ணிக்கணும். நல்ல விஷயத்துக்காக குழந்தைக்கு ஏதேனும் பூணல் போடுறது, அதே மாதிரி ஸ்கூலில் சேர்த்துறது, அதே மாதிரி காலேஜில் சேர்த்துறது, வேலையில் சேர்த்துறது, வேறு ஏதாவது நல்ல காரியங்களில் சேர்த்துறதுக்கு இப்போது இந்த டைம் ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஆக குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் இருக்க குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சரி, குருவுடைய பார்வை ஐந்தாம் இடம்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் இடம்னா யார்? அப்படியே கன்னி ராசியை பார்க்குறாரு, அதே சமயத்தில் விருச்சிக ராசியை பார்க்குறாரு, அதே மாதிரி மகர ராசியை பார்க்குறாரு. அது மேஷத்திலிருந்து எத்தனாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கன்னி ராசியாகப்பட்டது மேஷ ராசியிலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிறது வேலை வாய்ப்பு, உடல் உபாதை, ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருந்தவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். சதை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு, நினச்ச காரியம் சக்ஸஸ் ஆகும். ஒரு விஷயத்துக்கு போகணும்னு நினச்சா அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வெற்றி பெற்றே ஆறுவீங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கங்காட்டி விருச்சிக ராசி வந்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படின்னு காட்டி நிச்சயமாக அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தடங்கள், அதாவது தடங்கள் ஆச்சுன்னா நல்லது, இல்லைன்னா தடங்களான விஷயம் சக்ஸஸ் ஆச்சுன்னா நல்லது. கெட்டதில் நல்லது, நல்லதில் கெட்டதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட காலகட்டமாக இந்த காலகட்டம். எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம், சரி மனசில் டக்குன்னு படுது, போக வேண்டாமோ அப்படின்னு மனசில் பட்டதுன்னா நல்லது. இல்லை இல்லை இது என்னதான் ஆனாலும் நம்ம வந்து ஒரு கை பார்த்தாகணும், அதுவும் நல்லது. இந்த மாதிரி கெட்டதில் நல்லது, நல்லதில் கெட்டது இருக்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிகத்தில் இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகரம். மகரம் வந்து ஒன்பதாம் இடம்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்து மகரம் வந்து குரு பகவான் ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அது ஒரு பெரிய பலம். அது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம். தொழில் விஷயங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், அந்தஸ்து கூடக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். ஆக gurupeyarchi இத்தனை பலாபலன்களை உங்களுக்கு கொடுக்குறாங்க. தத்து எடுக்கிறது, அதே மாதிரி தத்து வாங்கிக்கிறது, அதே மாதிரி ஏதேனும் இடம் கொடுக்கறது, வாங்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அமோகமாக கொடுக்கக்கூடிய குருவாக இந்த குரு இருக்கார். உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, பணவரவுகளையும் கொடுப்பார். மேஷ ராசிக்கு பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம்.